பரம்பொருள் Yogi Ramsuratkumar மகாராஜிக்கு வெற்றி வெற்றி,
ஜெய்.
ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
ஜெயம் ஜெயம், அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவானுடைய அருள் குழந்தை கிருஷ்ணன் அவர்கள் தாரங்கதாரா கெமிக்கல்ஸ் ஜெயின் நடத்தி வந்த அந்த பெரிய நிறுவனத்தில், உலகம் முழுவதும் தாரங்கதாரா கெமிக்கல்ஸ்ன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நிறுவனத்தில் ஜெனரல் மேனேஜராக இருந்தார். அப்போ காணிமடத்துக்கு அடிக்கடி வருவாங்க. வந்தது மட்டுமல்ல, கும்பாபிஷேகத்தில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் 2 பேர், ஜஸ்டிஸ் அருணா ராஜு அண்ட் வெங்கடசுவாமி.
ராஜு
அப்போ அந்த இதெல்லாம் அதுபோல் சச்சிதானந்த சுவாமி தலைமையில் தான் அந்த ஆனந்தாசிரமம் நடந்து அதெல்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ஆனந்தாசிரம்
அப்போ அதை பற்றி சொல்லுவாங்க. அதே போல் நம்ம ரமணாசிரமத்திலேருந்து நம்ம கணேசன் அண்ணா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சாமிகிட்ட இருக்கும்போது சுவாமி சொன்ன வேர்டிங்ஸு தபாலாக போட்டிருந்தாங்க. அதை ஐயா சொல்லுவாங்க. அந்த
Yogi Ramsuratkumar, Yogi Ram Surat Kumar, Yogi Ram Surat Kumar
Kumar Kumara Jaya Guru Raya.
பகவானை பற்றி எனக்கு தெரியறதுக்கு ஒரே காரணமே பொன் காமராஜ் தான். அது ஒரு தடவை எங்களுக்கு வந்து தரங்கதரா கெமிக்கல்ஸில் இருக்கும்போது மணவாளக்குறிச்சி இந்தியன் ரேர் எர்த்ஸ் அப்படிங்கிற கம்பெனியோட எங்களுக்கு தொடர்பு உண்டு. அதில் அப்படி போய்கிட்டு இருக்கும்போது எங்கள் காரில் போகும்போது பார்த்தா வள்ளியூரில் ஒரு பெரிய போஸ்டர். அந்த போஸ்டரில் சுவாமியுடைய பர்த்டேயை
காணிமடம் கல்யாணம் பண்ணுது.
நாகராஜா கல்யாண மண்டபத்தில் செலிப்ரேட் பண்ணுறதா அந்த நோட்டீஸ். அப்புறம் அந்த தேதியை மாத்திரம் நோட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஐஆர்இ எல்லாம் போயிட்டு திருப்பி ஊருக்கு போன அப்புறம் இதில் கலந்துக்கணும்னே வந்தேன். அப்போ வந்து அன்றைக்கி வந்து ஜேசுதாஸ் அன்றைக்கி வந்திருந்தார்.
ஆமாம், கச்சேரி
அப்போது பொன் காமராஜ் சார் வந்து he was an advocate. அப்போ அந்த டத்தி அம்மாள் ஸ்ட்ரீட்னு நினைக்கிறேன், கரெக்டானே?
ஆமாம் ஆமாங்க. வீட்டுக்கே எத்தனை நாளாக வந்திருக்கே.
ஸோ அங்கே இவருடைய ஜூனியர் எல்லோரையும் நான் பார்ப்பேன். அப்போ அந்த நாகராஜா கல்யாண மண்டபத்தில் வந்து அவர் சொன்னார், நீங்களும் ரெண்டு வார்த்தை பேசணும்னார். நான் சொன்னேன், எனக்கு சாமியை பற்றி எனக்கு ஒரு ஐடியாவும் கிடையாது, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் சொல்லித்தான் வரேன்னு சொல்லி அப்போ இருந்தேன். அதுக்கப்புறம் பொன் காமராஜோட கொஞ்சம் கான்டாக்ட்லாம் ஜாஸ்தியாச்சு. நான் கூட நினைப்பேன், ஒரு அட்வொகேட் ப்ரொஃபஷனை விட்டுட்டு இப்படி ஒரு மாதிரி சாமியார் மாதிரி போயின்னு இருக்காரு அப்படின்னு கூட எனக்கு மனசுக்குள்ளே தோணும். அதுக்கப்புறம் காணிமடத்தில் அவர் அந்த கட்ட ஆரம்பிக்கும் போதே அந்த சிலையெல்லாம் வரும்போதே இருக்கும்.
அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் என்னென்னா, அந்த சிலையில் வந்து காலை பண்ணும்போது அங்கே திருவண்ணாமலையில் பகவான் வந்து கால் வலிக்குதும்பார். இவங்க காலை அந்த ஸ்டாச்சுவை பண்ணும்போது பகவான் அந்த உளியை வச்சு அவங்க அடிக்கும்போது அங்கே பகவான் சொல்லுவார் கால் கால் வலிக்குதும்பார். ஸோ அதனால் அப்போ வந்திருந்தபோது ஜஸ்டிஸ் ராஜு வந்திருந்தார், வெங்கட சுப்பையா வந்திருந்தார், அப்புறம் செவரல் பீப்புள் வந்திருந்தாங்க. அப்போ தான் காணிமடத்து பக்கத்தில் அஞ்சு கிராமத்தில் பொன் காமராஜ் வீட்டுக்கெல்லாம் கூட நாங்கள் எல்லாம் போயிட்டு வந்தோம். அப்போ வந்தபோது அந்த அந்த மீட்டிங்கில் வந்து இல்லை கும்பாபிஷேகம் போது நான் கலந்துக்கிட்டோம். அதில் அந்த ஸ்டாச்சு வரும்போது நானும் அங்கே அடிக்கடி போய் பார்க்குறது உண்டு. இன்ஃபேக்ட் ஒரு தடவை அந்த ஸ்டாச்சுக்கு கீழே உள்ளே இறங்கி உள்ளே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வந்தேன். அதெல்லாம் நான் ஆரம்ப காலங்களில். அதுக்கப்புறம் அன்னைக்கு சச்சிதானந்த சுவாமி வந்திருந்தார் ஆனந்தாசிரமத்துலேருந்து. அவரும் பகவானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, குருபையாம்பாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குருபாயி குருபாயின்னு. அப்போது கணேசன்ட்டேருந்து ஒரு லெட்ரு வந்தது. அந்த லெட்டரை வந்த உடனே அவர் வந்து எங்கிட்ட கொடுத்தார். அதில் எழுதியிருந்தார், சுவாமி வந்து இங்கே காணிமடத்தில் இருக்கிற அந்த உருவம் வந்து என்னுடைய ஆத்மா அங்கே இருக்குது, என்னுடைய உருவம் இங்கே இருக்குன்னு சொல்லி அவர் சொன்னதாக கணேசன் அந்த லெட்டரில் எழுதியிருந்தார். ஸோ படித்த போது அப்போ அதனால் இது அது மாத்திரம் இல்லை, ஒரு நம்பூதிரி வந்து பூஜை பண்ணக்கூடியதை சுவாமி சொல்லி நடக்கிறது அங்கே தான். அப்புறம் வெளியில் அந்த மரங்கள் வந்து வேதம்னு சொன்னார். அதை எடுத்தனா வேதம்னு சொன்னார்.
ஆமாம், 4 வேதங்கள். வேதங்கள்
அதனால் அப்போல்லாம் கொஞ்சம் அடிக்கடி போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது, எல்லாம் இருந்தது. அப்புறம் ரிட்டையர் ஆனப்புறம் நான் வந்து மதுரைக்கு வந்துட்டேன். நான் சாகுபுரத்தில் இருக்கும்போதும் பொன் காமராஜ் வரும்போதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவார். இப்போ இன்றைக்கும் எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் வந்து நவராத்திரி சமயத்தில் பகவான் எங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப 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 எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் பொன் காமராஜருக்கு நான் ரொம்ப நன்றி உடையவனாக இருக்கிறேன். அதனால் அங்கே நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது என்னையும் மனசில் நினச்சிக்கங்க.
இப்போ திருவண்ணாமலையில் வந்து பாட்டு பாடும் போது அது சொன்னீங்க இல்லையா?
ஆமாம், திருவண்ணாமலையில் ஒரு அம்மா பாடினாங்க. பாடும்போது அவங்க நடுவில் வந்து அவங்களால அதுக்கு மேலே போக முடியல, இந்த உச்சஸ்தாயி போக முடியல. அது பாதியில் நிற்கும்போது அவங்க வந்து பொன் காமராஜை பார்த்து அப்படின்னு கையை காட்டினாங்க. உடனே பொன் காமராஜ் அதிலேருந்து எடுத்து அவர் பாடினார். பாடி எல்லாம் முடித்தப்புறம் அங்கே உள்ள one of the authorities of the ashram sir வந்து குறுக்க பாடிட்டாரோ அப்படின்னு சொல்லி இந்த மைக்கில் அனௌன்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பொன் காமராஜ் அவர் வந்து அவரை கேட்டுக்கிறேன், இனிமேல் இது மாதிரி ஒருத்தர் பாடும்போது குறுக்க பாடாதீங்க அப்படின்னு. அப்புறம் நான் எதுன்னு சொன்னேன், அப்படி இல்லைம்மா, அங்கே மேலே பாடினவங்க தான் அதுக்கு மேலே பாட முடியாமல் பொன் காமராஜை பார்த்து நீங்கள் பாடுங்கன்னு சொன்னதுனால பாடினார் சொன்னோன்னே அவங்களும் அப்படியா அது எனக்கு தெரியாமல் போயிடுதுன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. அதனால் பொன் காமராஜருக்கும் சுவாமிக்கும் ரொம்ப ஒரு ஈடுபாடு. இன்ஃபேக்ட் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்டு, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் Yogi Ramsuratkumar அப்படின்னு ஒருத்தர் ஒரு பெரிய சித்த புருஷர் திருவண்ணாமலையில் இருக்காருங்கிறது தெரிய காரணமாக இருந்தவர் பொன் காமராஜ் தான். யானை மேலே ஒரு படத்தை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போய் எல்லாம் பண்ணினார். அதெல்லாம் பொன் காமராஜருடைய ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன். பொன் காமராஜருக்கு உடம்பு சரியில்லாத போது மாயம்மா வந்து அவரை நீ நேராக அங்கே போன்னு சொல்லி அனுப்பிச்சதும் மாயம்மா தான். அப்புறம் அவர் சரியாக போயிட்டார். எல்லாம் அவருடைய திருவிளையாடல்களில் என்னெல்லாமோ நடக்குது. நம்மெல்லாம் எங்களுக்கெல்லாம் வந்து அவர் ஸ்தூல சரீரத்தோடு இருக்கும்போது அவர் பக்கத்தில் இருந்து அவரை பார்க்க முடிஞ்சது, அவரோட பேச முடிஞ்சது, அவர் முதுகை தட்டி கொடுத்தது, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய அனுபவமாக இருக்குது. ஆனாலும் அவர் போன அப்புறமும் அவர் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறதுனால இப்போ அவருடைய அற்புதங்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யார் அவரை பார்க்காதவங்களாக போனால் கூட இப்போ எனக்கு அப்படி நடந்தது இப்படி நடந்ததுலாம் சொல்கிறாங்க. கேட்குறது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நீங்கள் எப்போ அவருடைய திருவடியை நம்ம பிடிச்சிட்டோமோ அப்புறம் அவர்கிட்ட விட்டுரும் நம்ம பொறுப்பை எப்படி நடத்துகிறாரோ அது நடத்துறது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி என் பொண்ணுக்கெல்லாம் அவர் எவ்வளவோ எவ்வளவோ பண்ணியிருக்கார்.
ஆமாம்.
ஒன்றும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எல்லாம் பண்ணது அவர் தான். நான் என்றைக்குமே சாண்டிங் வந்து எங்கள் வீட்டில் 7லேருந்து 7:30, ஈவினிங் 7 to 7:30 அவருடைய நாமா சாண்ட் பண்ணுவோம். நடந்துட்டுருக்கு. ஸோ எல்லாம் அவருடைய கருணை தான் சொல்லி இது உங்களோட சேர்ந்து பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கும் பகவானுக்கு நன்றி சொல்கிறேன். பொன் காமராஜருக்கும் நன்றி சொல்கிறேன்.
Yogi Ram.
Yogiram.
Suratkumar மகாராஜுக்கு ஜெய். வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.